டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி நான்காம் வீடியோ. இதில் முதலாவது நம்ம சில ஆங்கில எழுத்துக்களுடைய Tamil உச்சரிப்பை இங்கே கொடுத்துருக்கோம். சரியா? இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து ஏ, இ, ஐ, ஓ, யு அந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்புகள் அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது மற்ற எழுத்துக்களும், அதாவது தமிழில் மெய்யெழுத்து இருக்கிற மாதிரி ஆங்கிலத்தில் கான்சனன்ட் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அவற்றுடைய உச்சரிப்பும் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இப்போ உயிரெழுத்துனா என்ன, மெய்யெழுத்துனா என்ன, அது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓரளவு தெரியணும். உயிரெழுத்துனா அடைப்பில்லாத ஓசை. உதாரணத்துக்கு ஆ என்று சொல்லும்போது காற்று எந்த தடையும் இல்லாமல் வருகிறது. ஆனால் மெய்யெழுத்து என்பது ஒரு அடைப்பு ஒலி. இப்போ க்குன்றோம், அங்கே காற்றில் ஒரு அடைப்பு நம்ம கொடுக்குறோம். அதுதான், அது மாதிரி தான் ஆங்கிலத்திலையும் அது மாதிரி இந்த கான்சோனன்ட் லெட்டர்ஸ் மெய்யெழுத்துக்களை போன்றவை, இவையெல்லாம் அடைப்பொலிகள். இப்போ ஆங்கிலம் Tamil ரெண்டும் கொடுத்துருக்கோம். இங்கிலீஷ் ஆல்ஃபபெட், அடுத்தது Tamil எழுத்து. இப்போ முதலாவது இந்த எழுத்து ஏ என்பது உயிரெழுத்தாயிடுச்சு. அதனால அடுத்து நம்ம பியை பார்க்குறோம். பி என்ற எழுத்து அது என்ன உச்சரிப்பு? பு என்று உச்சரிக்கப்படுகிறது. அதை இப்புன்னு சொல்லக்கூடாது, பு அப்படின்னு சொல்லணும். சரியா? அடுத்தது இந்த சி என்ற எழுத்து பெரும்பாலும் க்கு என்ற ஓசையில் ஒலிக்கிறது. சில நேரங்களில் சில வார்த்தைகளில் இஸ்ஸுன்னு வரும். அது அந்த வார்த்தைகளை பார்க்கலாம், அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் அடிப்படையான உச்சரிப்பு இந்த எழுத்துக்கு க்கு தான். சில நேரங்களில் சிகே சேர்ந்து வரும், அப்பையும் நம்ம இக்கு தான் உச்சரிக்கணும். இது ரெண்டு தடவை இக்கு இக்கு சொல்லணும்னு கிடையாது. சரியா? அந்த சிக்கு ஒரு இக்கு, கேக்கு ஒரு இக்கு இல்லை, ஒரே ஒரு இக்கு தான் சொல்லணும். அடுத்தது இந்த டி என்ற எழுத்து, அதை டுன்னு உச்சரிக்கணும். எஃப் என்ற எழுத்தை ஃபு அப்படின்னு உச்சரிக்கணும். எல் என்ற எழுத்தை இல் அப்படின்னு உச்சரிக்கணும். அடுத்தது இந்த எம் என்ற எழுத்தை ம் அப்படின்னு உச்சரிக்கணும். அடுத்து என் என்ற எழுத்தை இன்னுன்னு உச்சரிக்கணும். இந்த பி என்ற எழுத்தை பு அப்படின்னு உச்சரிக்கணும். இப்போ நான் ஒரு தடவை வாசிக்கிறேன், அப்பொழுது நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். பு, கு, கு, டு, ஃபு, ல், ம், ன், ப்பு. சரி, இப்பொழுது இந்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த வார்த்தைகள் எப்படி உச்சரிப்பது? இது வந்து இந்த வார்த்தைகள் ஆங்கிலத்தில் இருக்குது. இந்த வார்த்தைகளை எப்படி உச்சரிப்பது என்று நாம் பார்க்கலாம். இந்த வார்த்தை பேக் அப்படின்னு சொல்லி சொல்லணும். பேக். சரியா? இது மாதிரி BAK அதுக்கும் இக்கு தான் வருது. இதெல்லாம் தெரியும், இதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு ஒரு ஈ வந்துட்டால் அது என்னவா மாறிடுது? பேக்காக மாறிடுது. சரியா? இந்த இக்குன்ற உச்சரிப்பு அப்படியே முடிஞ்சிருச்சுன்னா அப்படியே அதை ஆக் அப்படிங்கிற பேக்குன்ற உச்சரிப்பில் உச்சரிக்கணும். அதுக்கு பிறகு பின்னால் ஒரு ஈ வந்துருச்சுன்னா உச்சரிப்பு மாறிடுது. என்னவாயிடுது? பேக் அப்படின்னு மாறிடுது. அது மாதிரி அடுத்தது இது லேக், இந்த வார்த்தை லேக், அதுக்கு கீழே ரேக். ஓகேவா? இந்த வார்த்தைகள் வித்தியாசமானவைகள். இப்போ வந்து இது ஃபேஸ் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. FACE முகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை ஃபேஸ். இது லேஸ். இது மாதிரி சிக்கு பிறகு இ வந்ததுன்னா அது மாதிரி உச்சரிக்கப்படுகிறது, இஸ்ன்னு உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது இந்த உச்சரிப்பு பயிற்சியை நாம் செய்ய போகிறோம். கடைசியில் ஈ வரும்பொழுது இந்த டீனுடைய உச்சரிப்பு எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி உள்ள உயிரெழுத்தினுடைய உச்சரிப்பு எப்படி இருக்குது, ஈ இல்லைன்னா அந்த உச்சரிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போ வந்து முதலாவது பார்க்கும்போது BAD bad. இது BADE வந்துருச்சுன்னா அது பேடு. எதுக்காக இந்த பயிற்சி செய்கிறோம் அப்படின்னா, இதற்கு பிறகு நீங்கள் ஒரு புதிய வார்த்தையை பார்த்துருக்கீங்க. அந்த வார்த்தையை வந்து யாரும் உங்களுக்கு உச்சரித்து காட்டினது கிடையாது. நீங்களே முயற்சி செய்யும்போது கூட ஓரளவு சரியாக உச்சரிக்கும்படியாகத்தான் இந்த பயிற்சி. அதனால் இதை அப்படியே அலட்சியமாக விட்டுறாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை நான் வாசிக்கிறேன், திருப்பி சொல்லுங்கள். Bad, bade, cad, cade, dad, dade, fad, fade, gad, gade, had, hade, jade, jade. இந்த பக்கம் 8th நான் வாசிக்கிறேன். Cad, cade, lad, laid, mad, maid, nad, nade, pad, paid, Rad, raid, sad, said. இதில் சில எழுத்துக்கூட்டல்கள் உண்மையாகவே வார்த்தை இருக்குது, அது மாதிரியே வார்த்தை இருக்குது. இந்த மேடு, மெய்டு, பேடு, சேடு, ஹேடு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். லேடுன்ற வார்த்தையும் இருக்குது, பேடுன்றது இருக்குது, டேடுன்னு இருக்குது. சரி, அடுத்தது தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இது 15th பாருங்கள். இது எப்படி வாசிக்கணும்? Dad, dad, word, weighed, bad, weighed. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த வியும் டபிள்யூயும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் உச்சரிப்பு. சரியா? இது ஓரளவு அழுத்தி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அழுத்தி ஒரே மாதிரி உச்சரித்தாலும் பரவாயில்ல, அதில் எந்த தப்பும் வராது. ஏட், எய்டு, ஜேடு, ஜெய்டு. இப்போ இந்த வார்த்தைகளை பாருங்கள். இது வந்து இது மாதிரி ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி தரல. இது மாதிரி ஏஐ அப்புறம் டி வந்தால் எப்படி உச்சரிப்பு வருதுன்னு பாருங்கள். இது இந்த வார்த்தை LAID, laid. இந்த வார்த்தை பெய்டு, ரெய்டு. ஆனால் இந்த வார்த்தையை சொல்லும்போது செட் அப்படின்னு சொல்லணும். SAID வரும்போது செட். ஒரே மாதிரி உச்சரிப்பு இருந்தாலும் ஒரே மாதிரி எழுத்துக்கள் இருந்தாலும் இங்கே மட்டும் உச்சரிப்பு மாறுகிறது. ஓகேவா? நான் சொல்கிறது புரியுதா? இங்கே எழுத்துக்கள் ஒரே மாதிரி தான் இருக்குது. AID, AID, AID. இதில் AID தான் வந்திருக்குது. ஆனால் இது இந்த நான்காவது வார்த்தைக்கு மட்டும் உச்சரிப்பு மாறுது. நான் திரும்ப வாசிக்கிறேன், நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். Laid, paid, raid, set. ஓகேவா? அடுத்தது இப்போ இந்த ஏக்கு பிறகு எஃப் வந்தால் எப்படி உச்சரிப்பு வருது, ஏக்கு பிறகு FE வந்தால் எப்படி உச்சரிப்பு வருது, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். பேஃப், பெய்ஃப், டேஃப், டெய்ஃப், ஃபேஃப், ஃபேஃப், கேஃப், கெய்ஃப், ஜெஃப், ஜெய்ஃப், கேஃப், கேய்ஃப், லேஃப், லேஃப். அடுத்தது மேஃப், மேஃப், நேஃப், naif, paf, paf, raf, raif, saf, safe, taf, tafe, waf, waif, waf, waif, zaf, zaif. அதற்கு கீழே இன்னும் சில கான்சனன்ட் லெட்டர்ஸ், அதாவது மெய் எழுத்துக்கள். இந்த கான்சனன்ட் லெட்டர்ஸ் தமிழில் என்ன உச்சரிப்பு அதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வார்த்தைகளை உச்சரிப்பதற்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரைட், இப்போ பாருங்கள், இது இந்த Q என்ற எழுத்து க்கு என்று உச்சரிக்கப்படுகிறது. S என்ற எழுத்து S என்று உச்சரிக்கப்படுகிறது. இதெல்லாம் நான் திரும்ப வாசிக்கிறேன், அப்போ நீங்கள் திருப்பி சொல்லலாம். இந்த எழுத்து வ் என்று உச்சரிக்கப்படுகிறது, வி என்ற எழுத்து. X என்ற எழுத்து X என்று உச்சரிக்கப்படுகிறது. Y என்ற எழுத்து வந்து சில வார்த்தைகளில் இ என்று உச்சரிக்கப்படுகிறது, சில வார்த்தைகளில் இ என்று உச்சரிக்கப்படுகிறது, சில வார்த்தைகளில் ஐ என்று உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் அதிகமாக காணப்படுகிற உச்சரிப்பு இந்த இ தான். அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஐ என்ற உச்சரிப்பு, இ என்ற உச்சரிப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. சரி, அடுத்து பாடங்களை படிக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும், இது கஷ்டமே இல்லை. ஒய் என்ற எழுத்து ரொம்ப ஈஸி தான். அப்போ இந்த ஒய் என்ற எழுத்து அது மெய்யெழுத்தாகவும் இருக்கிறது, சில நேரங்களில் உயிரெழுத்தாகவும் இருக்குது. அடுத்தது இந்த எழுத்து இது ஜ அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. Z என்ற எழுத்து ஜ என்று உச்சரிக்கப்படுகிறது. இந்த எஸ் வந்து ஸ்ன்னு சொல்லணும், இது ஜ்ன்னு சொல்லணும், ஒரு அதிர்வோடு சொல்கிறோம். சரியா? சரி, நான் சொல்கிறேன், நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். க், ஸ், வ, க்ஸ், இ, ஸ், ர், ட், வ. அடுத்தது இந்த ஒய் என்ற எழுத்து ஏற்கனவே உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், அது ஐ என்ற ஓசை பெறுகன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுக்கு உதாரணம் சில வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். இந்த வார்த்தை MY, இது மை என்று உச்சரிக்கப்படுகிறது. இந்த ஒய்க்கு வந்து ஐ சவுண்டு வந்துடுது. அடுத்தது இந்த வார்த்தை பை, இந்த வார்த்தை WHY வந்து ஒய். நான் படிக்கிறேன், சொல்லுங்கள். My, by, Y. இப்போதைக்கு உங்களுக்கு இந்த பாடத்தில் இவ்வளோ தான். அடுத்த பாடத்தில் இன்னும் கூட அநேக நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் சீக்கிரத்திலே ஈஸியாக இங்கிலீஷ் வாசிக்க போகிறீங்க. தொடர்ந்து படியுங்கள். இந்த பாடம் மனதில் பதியலைன்னா மறுபடியும் ஒரு தடவை போட்டு பாருங்கள். ஒருவேளை ஆசிரியர்களாக இருந்தால் நீங்கள் வகுப்பறையில் கூட உங்களுடைய ஸ்மார்ட் கிளாஸில் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. வீட்டில் தனியாக படிப்பவர்களாக இருந்தால் நோட் புக் போட்டு நீங்கள் இதை எழுதி பாருங்கள். எழுதி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை வாசித்து பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அநேகர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, உங்கள் அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணவங்க மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.